அல்லாஹ்வோடு யாரையும் இணை வைக்கலை. ஆனால் வணக்கத்திலும் அந்தரங்கமான வணக்கத்தில் நம்ம இணை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். வெளிரங்கமான வணக்கத்தில் வெளியில போய் எந்த சாமியை நம்ம கும்பிடலை. ஆனால் நம்முடைய கல்வில அல்லாஹ்வை விட எத்தனையோ வஸ்துவை, பணம் தான் பெருசு அப்படின்னா எதை தான் ஒரு கல்வில வச்சிருக்கிறாரு? பணத்தை தான் இவர் வணங்கிட்டு இருக்கிறார். வெளியில அல்லாஹ் வணங்குறாரு, ஆனால் இவருடைய உள்ளத்தில் பணத்துக்கு தான் கோயிலை கட்டி கும்பிட்டுட்டு இருக்கிறார். இவருடைய வியாபாரத்துக்கு தான் கோயிலை கட்டி கும்பிட்டுட்டு இருக்கிறார். இவர் யாரை கல்பில் வச்சு என்ன செய்கிறாரோ போற்றி புகழ்ந்துக்கிட்டு, பணம் இல்லாவிட்டால் ஒன்றும் இல்லை, அவர் இல்லாவிட்டால் இது இல்லை, இவர் இல்லாவிட்டால் இல்லைன்னா இவர் அவரை தான் வணங்கிட்டு இருக்கிறார். யாரை தான் வணங்கிட்டு இருக்கிறாரு? யாரை பெருசாக நினைக்கிறாங்களோ அப்போ வெளிரங்கமான வணக்கத்தில் என்ன இல்லை? ஷிர்கு இல்லை, தௌஹீத் இருக்கு. வெளிரங்கமாக நம்ம என்ன செய்யறது இல்லை, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்குறது இல்லை. அப்போ இன்று முஸ்லிம்கள் ஏன் முஸ்லிம்களுக்கு உதவி வரலை? உலகமெல்லாம் முஸ்லிம்கள் கஷ்டப்படுறாங்க, பிரச்சனைக்குள்ளாகிறாங்க, எல்லா முசீபத்தும் முஸ்லீம் தலையில தான் வந்து உழுகுது, எல்லா பிரச்சனையும் முஸ்லீமுக்கு தான் வருது. ரோட்டில் போகிறவன் எல்லாம் முஸ்லீமை தான் சீண்டி பார்க்குறான். என்ன செய்யலாம், ஏதாவது கிடைக்குமா, இதை வச்சு ஒரு பெருமை, முஸ்லீமை சீண்டுனா பெருமை. போகிற வரவன்லாம் என்ன செய்கிறான், கேட்கறதுக்கு நாதி இல்லாமல் போச்சு. முஸ்லீம்களுக்கு இப்போ என்ன இல்லை, நாதி இல்லை. காரணம் என்ன? முஸ்லீம்கிட்ட காசு இல்லையா? முஸ்லீம்கள்ட்ட என்ன இல்லை, காசு இல்லைங்க, எல்லாம் பிச்சைக்காரங்களாக இருக்கிறாங்க. அதனால இப்படி என்ன ஆகி போச்சு, நாதி இல்லாமல் போச்சு. அப்படியா? இல்லை, முஸ்லீம்கள்ட்ட அதிகாரம் இல்லை, என்ன இல்லை. அப்போ முஸ்லீம்கள்ட்ட பணம் இல்லாததனால் முஸ்லீம்கள் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறாங்க என்று யாராவது சொன்ன சொன்னால் அவர்கள் பணத்தை தான் வணங்கி கொண்டு இருக்கிறார்கள். அவங்க பணம் தானே பெருசுன்னு, அதை அதை பெருசுன்றதுனால தானே அப்படி சொல்றாங்க. அவங்க அல்லாஹ்வை வணங்கலை, யாரை வணங்குறாங்க? யாரை வணங்குறாங்க? ஆ யாராவது சொல்றாங்க முஸ்லீம்கள்ட்ட இந்த உலக கல்வி இல்லைங்க, முஸ்லீம்கள்ட்ட நிறைய டாக்டர்ஸ் இல்லை, இன்ஜினியர்ஸ் இல்லை, ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் இல்லை, வக்கீல்கள் இல்லை. இதெல்லாம் இருந்துட்டா எல்லாரும் படித்து டாக்டர், ஐஏஎஸ், ஐபிஎஸ், வக்கீல் அப்படி இப்படி எல்லாம் வந்துட்டா முஸ்லீம்களை யாரும் அசைக்க முடியாது. அப்போ இவங்க எதை பெருசாக நினைக்கிறாங்க? இவங்க எதை வணங்குறாங்க? எதை வணங்குறாங்க? உலக கல்வியே வணங்குறாங்க. அது இருந்துட்டா என்னது, எல்லாம் சிறப்பாயிரும், முஸ்லீம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் சில பேர் முஸ்லீம்ல எம்எல்ஏ எம்பிலாம் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு நல்ல கட்சி இல்லைங்க, நல்ல இது இல்லைங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா கட்சியெல்லாம் அரசியலில் பூந்து அதிகாரத்துக்கு வந்துட்டோம், அது வந்து அதிகாரம் கிடச்சி போச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன என்ன ஆயிடலாம், முஸ்லீம் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடலாம். அதிகாரம் இல்லை, என்ன இல்லை, இந்த உலக அதிகாரம் முஸ்லீம்கள் கையில் இல்லை. அதிகாரத்துக்கு வந்துட்டா முஸ்லீம்கள் என்ன ஆயிடலாம் அப்படின்னா இவங்க எதை வணங்குறாங்க, எதை வணங்குறாங்க? அதிகாரத்தை வணங்குறாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பேரை கொடுத்தா துன்யா. இது எல்லாமே என்னதான்? இந்த உலக கல்வி, இந்த பணம், இந்த உலக அதிகாரம், இதெல்லாம் என்னதான்? துன்யா. இப்போ இவங்க எதை வணங்குறாங்க? துனியாவை வணங்குகிறார்கள். அல்லாஹ் சொன்னா லா யகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம், உங்கள் ரப்பை விட்டு ஏமாற்றி விட வேண்டாம். யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பி ரப்பிக்கல் கரீம், உன் இறைவனை விட்டு உன்னை ஏமாற்றியது எது?